Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நான் ரெண்டு டாப்பிக்கில் பேச போகிறேன். அதில் முதலாவது கிட்சுனி. கிட்சுனி வந்து கைண்ட் அண்ட் கன்னிங்கான ஒரு கிரியேச்சர். இதில் ஜெங்கோ டைப் கிட்சுனிஸ் எல்லாமே ஜப்பனீஸ் காட் இனாரேயோட மெசேஞ்சர்னு அங்கே இருக்கிற பீப்புள் சொல்கிறாங்க. யாக்கோன்னு ஐடென்டிஃபை பண்ணப்படுறதெல்லாம் மோசமான நரின்னு சொல்கிறாங்க. அதாவது இது ஹியூமன்ஸ்க்கு ரொம்ப டார்ச்சர் தரக்கூடியதாக இருக்கும். ஃபார்மர்ஸோட வீடுகளை அட்டாக் பண்ணுறது அண்ட் பயிர் எல்லாத்தையும் டிஸ்ட்ராய் பண்ணுறத டியூட்டியாக வச்சுருக்கும். இந்த கிட்சுனி வந்து ஒரு அழகான பொண்ணாக மாறி நல்ல ஃபேமிலியில் இருக்கிற ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கும். ஆர் ட்ரூவாக ஒரு பையனை கூட லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கும். கிட்சுனிஸ் வந்து ஒன்ஸ் நூறு வருஷத்தை வாழ்ந்து ரீச் பண்ணிருச்சுன்னா அதுக்கு ரெண்டாவது வாழ் வளரும். அதோட மேஜிக்கலான அபிலிட்டிஸும் கூடும். அதே மாதிரி ஆயிரம் வருஷத்தை வாழ்ந்து ரீச் பண்ணிருச்சுன்னா ஒன்பது வால் வளர்ந்து இருக்குமா. இந்த கன்செப்டில் ஏஷியாவில் ஜப்பான், சைனா, கொரியான்னு இன்னும் சில கண்ட்ரீஸில் நிறைய beliefs இருக்குது. அவங்க கல்ச்சரில் இதை வச்சு நிறைய டெய்ல்ஸும் இருக்குது. இப்படி ஜப்பானில் கிட்சுனினும், சைனாவில் குமியோனும், கொரியாவில் ஹூலிஜின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே ஃபாக்ஸ் கிரியேச்சரை தான் மென்ஷன் பண்ணுது. யூஸ்வலாக இந்த ஃபாக்ஸ் கிரியேச்சர்ஸ் எல்லாம் கன்னிங்காகவும் ட்ரிக்கியாகவும் செடியூசிவாகவும் தான் இருக்கும். அதோட அதுங்களால் ஷேப் ஷிஃப்ட்டும் பண்ண முடியும். நான் முதலே சொன்னேன் இல்லையா, பொண்ணு மாதிரி மாறும்னு. ஜப்பனீஸோட beliefs படி ஒரு ஃபாக்ஸ் வாழ்கிற காலத்துக்கு ஏற்ற மாதிரி பவர்ஸ் கெயின் ஆகி நல்லதாவோ கெட்டதாவோ இருக்குமா. கொரியன்ஸ் சொல்கிற குமியோன்ற இந்த கிரியேச்சர் ஒரு சூப்பர் நேச்சுரல் ஃபாக்ஸ்னு பிலீவ் பண்ணுறாங்க. இந்த சூப்பர் நேச்சுரல் ஃபாக்ஸுக்கும் நார்மல் ஃபாக்ஸுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பிலீவ் பண்ணுறாங்க. குமியோனா கண்டிப்பாக ஒன்பது வாலோட மோஸ்ட்லி ஃபீமேலாகவும் ஈவிலாகவும் தான் இருக்கும். சைனீஸோட ஹூலிஜின் கிரியேச்சரும் கொரியன்ஸோட குமியோ கிரியேச்சரும் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி கன்செப்டோட தான் இருக்கும். ஃப்ரெண்ட்லியான ஹூலிஜின் வந்து ஹியூமன்ஸோட சிக்னஸை க்யூர் பண்ணி உயிரை கூட காப்பாற்றும். இந்த ஃபாக்ஸ் கிரியேச்சர் எல்லாமே டாக்ஸை பார்த்து பயப்படும். அதுங்களோட ஷேடோ, அதாவது அதுங்களோட நிழல் கூட நரி ஷேப்ல தான் தெரியுமா. எப்படின்னா அதோட பாடியை ஷேப் ஷிஃப்ட் பண்ணதுக்கு அப்புறமும் கூட அதுங்களோட ஷேடோஸ் வந்து ஃபாக்ஸ் ஷேப்ல தான் இருக்கும். இது ஃபிசிக்கலி ஹியூமன்ஸை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். வாங்க இப்போ நம்ம ரெண்டாவது டாபிக்குள்ளே போகலாம். பிரேத ஜென்மம்.
பிரேத ஜென்மம் is equal to பிரேத ஆத்மா, அதாவது ரெண்டுமே ஒன்று தான். மனுஷன் இறந்த பிறகு நரகத்துக்கும் போகாம சொர்க்கத்துக்கும் போகாம பூமியிலேயே மனுஷங்களோட கண்ணுக்கு தெரியாம அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்க தான் பிரேத ஆத்மான்னு சொல்லுவாங்க. ஏன் ஒரு மனுஷன் இறந்ததுக்கு அப்புறம் பிரேத ஜென்மம் எடுக்கிறான் தெரியுமா? அவன் வாழும்போது இனியிலன்ற அளவுக்கு பாவத்தை செஞ்சிருப்பான். குடும்பத்துல வாரிசு இல்லாம இருந்திருக்கும். இல்லைன்னா அவனுக்கு வந்து சரியான டெத் ரிச்சுவல்ஸ் நடக்காம இருந்திருக்கும். அதோட வாழ்ற காலத்துல வேறொருத்தவங்களோட பார்ட்னரோட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டு இருக்குது. ஒரு ஒரு ஃபியூனரல் வீட்டுக்கு போயிட்டு அந்த டெட் பாடி இருக்கும் போதே அந்த வீட்டுக்கு சொந்தமான திங்ஸை அவங்க வழி வந்தவங்க அனுபவிக்க விடாம கொஞ்சம் கன்னிங்கா ப்ளே பண்ணி எடுக்கிறதோ, இல்லைன்னா வலுக்கட்டாயமா அவங்க கிட்ட இருந்து புடுங்குற மாதிரியான வேலை செஞ்சவங்க, இல்லைன்னா அவன் மனுஷ உடம்புல இருக்கும்போது கோவத்தோடையோ கவலையோடையோ ஆசையோடையோ இறந்து போயிருப்பான். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல அது பிரேத ஆத்மாவா மாறுது, அதாவது பிரேத ஜென்மம் எடுக்குது. அப்படி ஒரு ஆத்மா பிரேத ஜென்மம் எடுத்துருச்சுன்னா அந்த குடும்பத்தோட சோலி முடிஞ்சு, அவ்வளோதான், காலி. ஏன்னா ஒரு குடும்பத்துல ஒரு ஆள் இறந்து பிரேத ஆத்மாவா மாறிட்டுனா அது அந்த வீட்டிலேயே இருந்துரும். அப்படியே பசி தாகம் ஏக்கத்தோட அந்த வீட்டுக்குள்ளேயே அலையும். அதோட ஓன் வாரிசே, அதாவது அதோட ஓன் வாரிசு குடும்பத்துக்கே கெடுதலை செய்யும். வீட்டுக்குள்ள எந்த ஒரு குட் வைப்ரேஷனையும் வரவிடாது. சந்தோஷமான காரியத்தை எதையுமே நடத்த விடாது. வீட்டுக்குள்ள எந்த ஒரு பாசிட்டிவான எனர்ஜியும் வந்துடக்கூடாதுன்றத கண்ணும் கருத்துமா பார்த்துக்கும். வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாம் ஃபேமிலி மெம்பர்ஸும் யூஸ் பண்ண முடியாம அடுத்தவங்களுக்கும் கொடுக்க முடியாம வீணா போகும். வீட்டுக்குள்ள இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இல்லாத நோயெல்லாம் வர வைக்கும். எல்லாரும் துப்புற எச்சிய அந்த குடும்பத்தோட பிரேதாத்மா சாப்பிடும். ஒரு ஃபேமிலியில பிரேதாத்மா இருக்கிறதுக்கான சிம்டம்ஸ் என்னென்னா, அந்த ஃபேமிலியில பேபி பிறக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்படியே பிறந்தாலும் அந்த பேபி இறந்து போகும். அந்த பிரேத ஆத்மாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாரை பார்த்தாலும் கோபம் வரும், எரிச்சலா இருப்பாங்க. சுத்தி இருக்கிறவங்களோடையும் அவங்க சொந்த மனுஷங்களோடையும் ஒத்துமையா இருக்க மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் கோபம் எரிச்சலோடயே இருப்பாங்க. பசு வீட்டுக்குள்ளே வராதான். எவ்வளோ க்ளோஸ் ஆனவங்களா இருந்தாலும் அவங்களுக்குள்ள சண்டை வந்துருமா. வீட்டில் வச்சிருக்க பிளான்ட்ஸ் எல்லாம் வாடி போகுமா. ஃபேஷியல் ஃபீச்சர்ஸ் மாறுமா. அதாவது அந்த சேடான வேர்ஸான வைப்ரேஷன் அவங்க ஃபேஸ்லேயும் தெரியுமா. கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சேர்க்குற காசு வீணா போயிருமா. அதாவது யாராவது திருடிடுறது, இல்லைன்னா யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ண முடியாமல் போகிறதுன்னு அந்த காசு எதுக்கு வந்துச்சு எதுக்கு போச்சுன்னே தெரியாத மாதிரி இல்லாமல் போயிருமா.
அவங்க பூமியில் வாழ்கிற வாழ்க்கையே நரகத்தில் வாழ்கிற மாதிரி இருக்குமா. இப்படி இருக்கிற பிரேத ஆத்மா கனவுல வருமா, வந்து ஹெல்ப் கேட்குமா? அப்படி வந்துருச்சுன்னா நாங்கள் தெரிஞ்சுக்கணுமா? ஃபேமிலியில் இருக்கிற ஏதாவது ரிச்சுவல்ஸை செய்யாமல் இருந்தால் அதை போய் செஞ்சிடணுமா? இல்லைன்னா ப்ராப்ளம்ஸ் கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்குமா? இப்படி இருக்கிற பிரேதாத்மா கூட ஒரு சில பேரை ஒன்றுமே செய்யாதான். நல்லதே நினைக்கிறவங்க, நல்லதே செய்கிறவங்க, அதாவது ரொம்ப நல்லவங்களா இருக்கிறவங்க கிட்டேயே இது போகாது. ஏன்னா அவங்க கிட்ட இருக்கிற ஒரு குட் வைப்ரேஷன் வந்து இந்த பிரேத ஆத்மாவை அவங்க கிட்ட போக விடாம ப்ரொடெக்ட் பண்ணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃபீட்பேக் அண்ட் ஒப்பீனியனை கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ரைங்க பண்ணுங்க.
நீங்கள் வந்து ரொம்ப கேர் பண்ண மாட்டீங்க, ரொம்ப கேஷுவலான ஒரு ஆள்னா நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலாம்.
Welcome back to our channel.
ஆனால் சென்சிட்டிவான ஆள்னா பார்க்காதீங்க. Hi guys, welcome back to our channel. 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 உங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. என்னது டர்மாசான் செய்யணும்னா, ஆ முக்கியமாக என்ன செய்யணும்னா ஆரம்பிச்சிருவா. தலைக்கு சோப் போட்டு தலைக்கு சோப் போட்டு த தலைக்கு சோப் போட்டு சோப்பில் ஷாம்பு போட்டு குளிக்கும்போது என்ன செய்யணும்னா, டர்மாசான் why you fell down
Why you fell down? Why, why, why you fell down? Why you fell down? Why, why, why you fell down?
அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கணும். ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிச்சுக்கோங்க, ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிச்சுக்கோங்க. இருட்டாக்கிட்டு, அதாவது லைட் எல்லாமே ஆஃப் பண்ணிவிட்டு நடுராத்திரி என்ன செய்யணும், தண்ணியை நிறச்சிட்டு குளிக்க போகணும்.
அப்படி பேச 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 அவங்க வந்து அதவே நம்ப ஆரம்பிச்சிருவாங்க.
கேம் முடிஞ்சிருச்சா? அவ்வளோ தானா? ஸ்டட்டரிங்கா? ஸ்டட்டரிங்னா என்னென்னா, ஸோ ஆனா Wendell Johnson the monster study experiment. ஓ, அவங்க ரெண்டு பேருடையும் என்ன சொல்கிறது, ஐயோ என்ன இவ்வளோ நேரம். Come back to our channel, come back to our channel.
Welcome back to our channel.
தயங்கி தயங்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதாவது ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பயந்து பயந்து, But but நீ இப்படி செஞ்சிருக்க அப்படி செஞ்சிருக்கன்னு அவங்கள அவமானப்படுத்தவே கூடாது.
Welcome back to our channel. அப்படி பேச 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 அவங்க வந்து அதவே நம்ப ஆரம்பிச்சிருவாங்க.
அதாவது அந்த கனவுல அவ ஸ்டக் ஆகி இருக்கிறா. ஃபெட்டல் ஃபெமிலியல் இன்சோமினியா இப்படி இருக்க இந்த விஷயத்தினாலேயே அவளுக்கு ஃபெட்டல் ஃபெமிலியல் இன்சோமினியான்னு ஒரு நோயே வந்துடுது.
Welcome back to our channel. அப்படி பேச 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 அவங்க வந்து அதவே நம்ப ஆரம்பிச்சிருவாங்க.
இது வந்து ஒரு ரேர் கண்டிஷனா. இதனால இதனாலேயே இவருக்கு வந்து ஃபெட்டல் ஃபெமிலியல் இன்சோமினியான்னு இதனாலேயே இவளுக்கு ஃபெட்டல் ஃபெமிலியல் இன்சோமினியா அப்படின்ற ஒரு நோயே வர வந்துருச்சு.
Welcome back to our channel.
இந்த என்ன பேருனா த தாம்சன் எக்ஸ்டென்ஷன்ஸ் அப்படின்னு அடித்தாலே வந்துடும். போயிட்டு பார்த்தா வீட்டில் யாருமே இல்லை. அந்த ஐயோ பயங்கரமான ரொம்ப ரொம்ப மோசமான கனவெல்லாம் வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ஐயோ ஏன் இப்படி பேசுகிறேன்,
அதுக்கப்புறம் ஐயோ ஏன் இப்படி பேசுகிறேன்?
ஏன் பாஸ்டர் வருவானா, ஏன் பாஸ்டர் வருவார்னா, ஏன் பாஸ்டர் வருவார்னா.
அதே மாதிரி நெகட்டிவாகவுமே பேசக்கூடாது.
ஷேர், கமெண்ட், லைக் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.
டாடா.